இதற்கு இடையில கரூர் சம்பவத்திற்கு பிறகு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்களோட தொலைபேசியில் பேசினார். அப்போது கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தொடங்கப்படவே இல்லை. அவரு ஒரு நட்பின் அடிப்படையில, ஒரு சக தலைவர் அப்படிங்கிற அடிப்படையில போன் பண்ணி இந்த கரூர் நிலவரம் குறித்து தன்னோட ஆதரவையும், கவலைப்படாதீங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் போய்க்கலாம் அப்படின்னு சில அரசியல் விவகாரங்களையும் விஜய் அவர்களுக்கு சொல்லியும் கொடுத்திருக்கார். இதற்கு அடுத்துதான் பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடத்தப்பட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜய் அவர்களும் கிட்டத்தட்ட 30 நிமிடங்கள் போன்ல பேசியிருக்காங்க. இதுல கூட்டணி குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்டு விட்டது. நான் திரும்பவும் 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 சொல்றேன், அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். ஆனா இது நடந்து முடிந்தது. இது சுபம். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்ல. மற்றவர்கள் மாதிரி வியூஸுக்காக நான் அடிச்சு விடுற ஆளும் கிடையாது. என்னோட பழைய வீடியோக்களை எல்லாத்தையுமே ஸ்க்ரோல் பண்ணி போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நாம சொன்னதுல 100க்கு 99% விஷயங்கள்.